அக்கா அழாதக்கா, உன்னை பார்க்கும் போது எனக்கும் அழுகையா வருதுக்கா. மனசு ரொம்ப வலிக்குதுக்கா.
அம்மாடி சக்தி, அப்பாவை பாருடா. நம்ப வச்சு ஏமாத்துறத அந்த அனிதா அம்மா சாமர்த்தியம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா எவ்வளவு பெரிய துரோகம்னு இன்னொருத்தர் அவங்களுக்கு பண்ணும்போதுதான் தெரியும். உன்னோட மனசாட்சிக்கும் அந்த ருத்ராம்மாவுக்கும் நீ உண்மையா இருந்ததுனால மட்டும்தான் உனக்கு எவ்வளவு சோதனை வந்தாலும் அந்த கடவுள் உன்னை கைவிட மாட்டேங்கிறாமா.
என்னை யார் ஏமாத்தினாலும் ருத்ராமா ஏமாத்த மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்பா. ஆனா இப்ப கூட அந்த அனிதா ருத்ராமாவை ஏமாத்திட்டு இருக்கா. அனிதாக்கு கேன்சர்னு தெரிஞ்சதுல இருந்து இவ்வளவு நாள் அவங்க பட்ட கஷ்டத்தை நான் பக்கத்துல இருந்து பார்த்திருக்கேன். என்னோட சிவா சார் மேல இப்படி ஒரு பழிய தூக்கி போடுறதுக்கு அந்த அனிதாக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னே தெரியல. என் மேல இருந்த பகை வன்மம் எல்லாத்தையும் சிவா சார் மேல காட்டிட்டாப்பா. எப்பவுமே கம்பீரமா பார்த்த சிவா சார் இன்னைக்கு உடஞ்சு போய் உட்கார்ந்துருக்காரு. அவர் முகத்தை பாக்குறதுக்கு கூட என் மனசுல தைரியம் இல்லப்பா. இத்தனை நாளா அவங்க என்ன காயப்படுத்துனாங்க, நான் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டேன். மத்தவங்க யார் என்ன சொன்னாலும் அதை என்னோட சிவா சார் பெருசா எடுத்துக்கவே மாட்டாரு. ஆனா ருத்ராமா வாயில இருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் சுக்கு நூறா இப்படி ஆயிட்டாரு. என் கண்ணு முன்னாடியே என் சிவா சாருக்கு இப்படி ஒரு அநியாயம் நடந்தப்ப அந்த நேரத்துல என்னால எதுவுமே செய்ய முடியலையேப்பா.
அம்மாடி சக்தி, ஏமாந்து போறதை விட பெரிய வலி நாம ஏமாந்துகிட்டு இருக்கோம்னு கடைசி வரைக்கும் தெரியாம இருக்கிறது தாம்மா. உங்ககிட்ட அப்பா எவ்வளோ படிச்சு படிச்சு சொன்னேன். அந்த டாக்டர் செல்வா கூட உனக்கு கல்யாண பேச்சு நடந்தப்போ இதே மாதிரிதான் என் மனசுக்கு ஏதோ தப்பா பட்டுச்சு. அந்த நேரத்துல கூட உன்கிட்ட வந்து நீ பண்றது ரொம்ப தப்புடா, மத்தவங்களுக்காக உன் வாழ்க்கை இப்படி அழிச்சிக்காதன்னு சொன்ன. ருத்ரம்மா கேட்டதும் நீ வாக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு வந்தப்போ அப்பவும் இவங்ககிட்ட இது எதுவுமே சரியா படல, எனக்கு ஏதோ தப்பா தோணுதுன்னு சொன்னேன். ஆனா அந்த நேரத்துல நாங்க சொன்னது எதுவுமே உன் காதுல விழலாமா. இந்த நேரத்துல அப்பா ஏதோ சொல்லி காட்டணுங்கிறதுக்காக சொல்ல, ஒவ்வொருத்தங்க மூலமா ஆண்டவன் உனக்கு ஏதோ அறிகுறி கொடுத்துக்கிட்டே இருக்கான். அம்மாடி கல்யாணி, நீ உள்ள போய் அக்கா மாமா எல்லாருக்கும் குடிக்க காஃபி கொண்டு வாமா.
அப்பா. ம், சரிப்பா.
அம்மாடி சக்தி, இந்த உலகத்துல நடக்க போற நடக்கிற எல்லாத்துக்குமே கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இந்த ஜென்மத்துல நீயும் சிவா தம்பி மட்டும்தான் ஒன்னு சேரணுங்கிறது விதி. என்னோட உள் மனசு கூட நீயும் சிவா தம்பியும் ஒன்னு சேருவீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சுமா. இப்ப சிவா தம்பி உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன் கூடவே இருக்காரு. இந்த அப்பா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேம்மா, உண்மை இல்லாத அன்பும் உரிமை இல்லாத உறவும் தான் இத்தனை நாள் உன் வாழ்க்கையில இருந்துச்சு. இன்னைக்கு உன்னோட உரிமையும் அன்பும் சிவா தம்பி ரூபத்துல உங்ககிட்டயே திரும்ப வந்துருச்சுமா. கூடிய சீக்கிரம் எல்லா நிலைமையும் மாறும். ருத்ராமாவும் நம்ம பேசுனது தப்பு, செஞ்சது தப்புன்னு ஒரு நாள் புரிஞ்சுக்கிட்டு அவங்களே உங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூப்பிடுவாங்கம்மா. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. இந்த அப்பா சொன்னா கண்டிப்பா நடக்கும்மா.
அப்பா எடுத்துக்கோங்க.
அக்காவுக்கு கொடுமா.
ம்.
எனக்கும் சிவா சாருக்கும் இப்போதைக்கு எதுவும் வேண்டாம்ப்பா. கொஞ்சம் தனியா இருக்கணும்னு தோணுது.
சரிம்மா சக்தி, நீயும் சிவா தம்பியும் இங்கேயே இருங்க. ஏதாவது வேணும்னா அப்பாவை கூப்பிடுங்க. நானும் கல்யாணியும் இன்னைக்கு மேல போய் உன்னோட ரூமை ரெடி பண்ணிட்டு அங்கேயே தங்கிடுறோம். தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு எதை பத்தியும் யோசிக்காம நிம்மதியா தூங்குமா. சிவா தம்பிக்கும் ஆறுதல் சொல்லி தூங்க வைமா. கல்யாணி வா, நாம போலாம்.
ம்.